Welcome to Sri Atrocity channel. முன்பொரு காலத்தில் சீனாவில் ஒரு பெரிய வியாபாரி இருந்தார். அவர் தனக்கு பின்னால் தன்னுடைய வியாபாரத்தை தன்னுடைய மூன்று மகன்களில் யாரால் சிறப்பாக நிர்வகிக்க முடியும் என்று முடிவு செய்வதற்காக அந்த மூன்று பேரிடமும் சீப்பு சிலவற்றை கொடுத்து, இதை நீங்கள் புத்த பிட்சுக்களுக்கு விற்க வேண்டும், யார் இதில் அதிகமாக விற்பனை செய்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய வியாபார அடுத்த தலைமுறையை அடுத்த என்னுடைய அடுத்த தலைவராக என்னுடைய கம்பெனிக்கு உங்களை நியமிப்பேன் என்று கூறுகிறார். அதில் முதல்ல பையன் வந்து என்ன பண்ணால், என்ன மாதிரி இந்த சீப்பை உபயோகப்படுத்த முடியும் அப்படின்னு கொஞ்சம் தன்னுடைய சிந்தனையை கொஞ்சம் விரிவாக்கி இரண்டு சீப்பை விற்றான். அதுக்கு வந்து அந்த வியாபாரி கேட்குற முதல் மகன்ல எப்படி இந்த ரெண்டு சீப்பு வித்தான்னும் போது, இது மாதிரி வந்து புத்த பிட்சுக்கு வந்து முதுகு சொரிந்து கொள்வதற்கு இது உபயோகமாக இருக்கும் என்று சொல்லி இரண்டு சீப்பை விற்றேனும். ரெண்டாவது மகன் வந்து பத்து சீப்பு விற்கிறான். அவரிடமும் கேட்குற வியாபாரி எப்படி ரெண்டாவது மகன்கிட்ட பத்து சீப்பு வித்தான்னு. அதுக்கு அவன் சொல்கிறான், புத்த பிட்சுவை பார்க்க வரும் பக்தர்கள் மலையேறி வரும்போது முடியெல்லாம் கலைந்து புத்த பிட்சுன்னு வரும்போது கல அலங்கோலமாக வருகிறார்கள் என்று கூறு கூறியுமே, அதற்காக சில புத்த பிட்சுக்கள் ஒரு கண்ணாடியையும் என்னிடம் பத்து சீப்பையும் வாங்கி அங்கே வைத்து விட்டார்கள். ஸோ வருபவர்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று ரெண்டாவது பணம். மூணாவது பையன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீப்பு வித்தான்னு பார்த்தா ஆயிரத்தில். அப்படி எப்படின்னு பார்த்தா அவன் வந்து என்ன பண்ணிருக்கான், இன்னும் ஸ்மார்ட்டாக அந்த சீப்பில் வந்து புத்த வாசகங்களை பொறிச்சு புத்த பிட்சு தலைவர்கிட்டயே போய் பார்த்துட்டு, இது வந்து உங்களுடைய எதுக்கு நன்கொடையாக வர உங்களை பார்க்க வர பக்தரை கொடுங்க, அவங்களுடைய தலை சீவை மாத்திரம் இல்லாமல் அவங்க இந்த வாசகங்களை வாசகங்களை படிக்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனை வரும்னு சொல்லி அமைச்சிருக்காரு. இப்போது யாருக்கு அடுத்த தலைவராக அவர் ஆக்கியிருப்பார்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சீப்பை கொடுத்து புத்த பிட்சுக்கு விற்கணும் போது எல்லாருக்கும் இது எப்படி முடியும் அப்படின்னு தோணும். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பொறுமையாக ஆராய்ஞ்சி நம்மளுடைய சிந்தனைகளை வேறு வேறு கோணத்தில் செலுத்தி அதில் நம்மளுடைய ஃபோக்கஸையும் டெடிக்கேஷனையும் வைக்கும்போது நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்தை கூட மிக அழகாக லகுவாக செய்ய முடியும். நம்மளுக்கு தேவையெல்லாம் ஒரு நல்ல இலக்கு, தெளிவான பார்வை, ஒரு நல்ல முயற்சி மற்றும் தொடர் முயற்சி, பல விஷயங்களை மற்றவர்களிருந்து கற்றுக்கொண்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு சாமர்த்தியம். ஸோ அதனால் நம்ம எப்பவுமே வாழ்க்கையில் எதுக்குமே தளர்ந்துடக்கூடாது. முயற்சிகளை தொடர்ந்து செய்யும்போது நம்மளால் எந்த விஷயத்தையும் நல்ல விதமாக முடிக்கலான்றதுக்கு இப்போ நான் சொன்ன ஒரு சின்ன கதையே ஒரு சான்று. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கிட்ட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.